ஸ்ரீ மாத்ரே நமக. ஸ்ரீ தென்முக வாராகி திருக்கோயிலில் நித்திய நைவேத்திய பூஜைகள் தினசரி நடந்துகிட்ருக்கு. அதுலேயும் குறிப்பாக அமாவாசை என்று ஒவ்வொரு அமாவாசை என்றும் அம்பாளுக்கு குங்கும அர்ச்சனை நடக்கிறது. அமாவாசை, அம்பாள் வாசம் செய்யக்கூடிய நாள் அப்படின்ற அர்த்தம். அம்மாள் வந்து வாசம் செய்கிற நாள் அப்படின்னா அமாவாசை. அந்த அமாவாசை என்று நம்முடைய தென்முக வாராகி திருக்கோயிலில் ஹோமம் பண்ணி அதுக்கான பூஜைகள் சிறப்பாக செய்து அம்பாளுக்கு குங்கும அர்ச்சனை நடக்கும். இந்த குங்கும அர்ச்சனை எதுக்கு அப்படின்னா, முன்னோர்களால் வரக்கூடிய சாபங்கள், அதாவது பிதுர்கள் தோஷம் சொல்லுவாங்களா, தந்தை வழி தோஷம், முன்னோர் சாபம், குல சாபம், பெண் சாபம், அப்படி சொல்லக்கூடிய அந்த முன்னோர்களால் வரக்கூடிய அந்த சாபங்கள் நீங்குவதற்கு இந்த அர்ச்சனை, குங்கும அர்ச்சனை நம்ம திருக்கோயிலில் நடந்துக்கிட்டு இருக்கு. அப்படி இந்த குங்கும அர்ச்சனையில் நீங்கள் கலந்துக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய அந்த கோயிலோட நம்பர் நாங்கள் கொடுத்துருக்கோம். இது ஒவ்வொரு அமாவாசையும் நடந்துகிட்ருக்கு. இந்த பூஜையில் கலந்து கொள்வது ரொம்ப சிறப்பானது. இந்த குங்கும அர்ச்சனையில் நீங்கள் வெளியூரில் இருந்தாலும் கலந்துக்கலாம். வெளியூர்லேருந்து நீங்கள் வந்து அதுக்கான பணம் அனுப்பிச்சி விட்டிங்கன்னா உங்களுக்கு குங்கும அர்ச்சனை செய்து அந்த குங்கும பிரசாதம் உங்களுக்கு தபால்லையோ கொரியர்லையோ உங்களுக்கு அனுப்பப்படும். நேரில் வந்தீங்கனாலும் நேரில் பண்ணிக்கலாம். அதே போல் நீங்கள் வெளியூர்லேருந்தோ வெளிநாட்டில் இருந்தோ குங்கும அர்ச்சனை பண்ணிங்கன்னா உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் வீடியோ எடுத்து அந்த அர்ச்சனையை, அந்த பூஜையை வீடியோ எடுத்து உங்களுக்கு அனுப்பப்படும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம Srividya channel like பண்ணுங்கள். தென்முக வாராகி திருக்கோயிலுக்கு உங்களால் முடிந்த பணிகள் ஏதாவது பொருளாகவோ பணமாக கொடுத்து கோயில் பூஜைகளில், கோயில் கைங்கரியத்தில் கலந்துக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த கோயிலோட நம்பர் கீழே இருக்குது, அந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி. ஸ்ரீ மாத்ரே நமக. அம்பாளுடைய அனுகிரகத்தால் தெய்வீக பொருட்கள் சில விஷயங்களை நம்ம வாங்கி மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கோட கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதாவது ரொம்ப லாப நோக்கம் இல்லாமல் அதுக்கு என்ன நமக்கு தேவையோ அதை விற்பதற்கு அதை மட்டும் பண்ணி நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதாவது கருங்காலி மாலை, ருத்ராட்ச மாலை, ஸ்படிக மாலை, தேவதாரு மாலை, இப்படி கோமதி சக்கரம், வலம்புரி சங்கு, சோவிகள், மகாலட்சுமி சோழி, ஆடலா சோழி, இல்லை ராஜ சோழி, கௌரி சோழி, பைரவ சோழி, இப்படி சோழிகள் கொடுத்துட்ருக்கோம். அதே போல் தாமரமணி மாலை, இப்படி தெய்வீக பொருட்கள், யந்திரங்கள், மகாலட்சுமி யந்திரம், வாஸ்து யந்திரம், குரு யந்திரம், வாராகி யந்திரம், இப்படி யந்திரங்கள் கொடுத்துட்ருக்கோம். கழுத்தில் அணிந்து கொள்வதற்கு டாலர், நர்மதா டாலர், ஸ்படிக டாலர், இப்படி இந்த டாலர்கள் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது தெய்வீக பொருட்கள், சக்தி பெற்ற உரு ஏற்ற பெற்ற சக்தியான பொருட்கள் உங்களுக்கு ஒருவேளை தேவைப்பட்டது அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். மேக்ஸிமம் ஃபோன் செய்வதை தவிர்த்துட்டு வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு இந்த தெய்வீக பொருட்கள் நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் உங்களுக்கு தபால் மூலமாகவோ கொரியர் மூலமாகவோ இல்லை பார்சலாகவோ உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்போம். இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.